நல்ல மழை பெஞ்சு கொண்டிருக்கு. காலையில் பள்ளி குழந்தைகள் பள்ளிக்கு செல்லும்போது மழை, அல்லது குழந்தைகள் வீடு திரும்பும் பொழுதும் நல்ல மழையாக பெய்து கொண்டிருக்கிறது. நல்ல ஒரு கனமான மழை, காற்று அடித்து காற்று நின்றவுடன் மழை பெய்ய தொடங்கியது. கோடை காலத்துக்கு வெயிலுக்கு ஒரு நல்ல மழைன்னு தான் சொல்லணும். வெயிலின் தாக்கத்தை தணிய வைப்பதற்கு ஒரு உகந்த மழை. மக்கள் கொஞ்சம் வெயிலிருந்து ஆறுதலாக இருப்பார்கள். இயற்கை நம்மளுக்கு ஒரு சாதகமாகத்தான் இந்த மழை பெய்கிறது. நம்மளுக்கு கொஞ்சம் குளிர்ச்சியாகவும் இருக்கும். நன்றி, வணக்கம்.